உங்கள் சொந்த வீட்டு கனவை நனவாக்க ஒரு அரிய வாய்ப்பு. ஆம், திருச்சி பஞ்சப்பூர் துவாக்குடி ரிங் ரோட்டில் பிரம்மாண்டமான வீட்டு மனைகள் இப்போது விற்பனைக்கு வந்துள்ளன. இது வெறும் இடமல்ல, உங்கள் எதிர்காலத்திற்கான அடித்தளம்.
இந்த மனைகளின் சிறப்பு என்ன தெரியுமா? இவை RERA மற்றும் D T C P அங்கீகாரம் பெற்றவை. முற்றிலும் பாதுகாப்பான முதலீடு. மேலும் இங்கிருந்து அருகில் உள்ளது ஒலிம்பிக் ஸ்டேடியம், ஜல்லிக்கட்டு மைதானம், சிப்காட் போன்ற முக்கிய இடங்கள். மனையின் விலை மிக மிக குறைவு. ஒரு சதுர அடி வெறும் நானூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே.
தயங்க வேண்டாம். இவ்வளவு குறைந்த விலையில் இவ்வளவு முக்கிய இடத்தில் மனைகள் கிடைப்பது அரிது. உங்கள் இடத்தை நேரில் பார்த்து தேர்வு செய்ய இப்போதே இலவச சைட் விசிட் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உடனடியாக திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கனவு இல்லத்தை இப்போதே பதிவு செய்யுங்கள். தொடர்புக்கு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு ஆறு ஒன்பது நான்கு நான்கு.